வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கோணாமேடு பகுதியைச் சேர்ந்த தேங்காய் உரிக்கும் தொழிலாளி விஜய், வயது இருபத்தி மூன்று. இவர் ஆசை வார்த்தை கூறி பதிமூன்று வயது சிறுமியை கடத்தி திருமணம் செய்தார். சிறுமியின் பெற்றோர் போலீசில் புகார் செய்தனர். கலெக்டர் பாஸ்கர பாண்டியனுக்கு ரகசிய தகவல் போனது. விசாரணை நடத்த போலீசுக்கு உத்தரவிட்டார். விசாரணையில் சிறுமியை கடத்தி திருமணம் செய்தது உறுதியானது. குழந்தை கடத்தல், குழந்தை திருமண தடுப்பு சட்டம், போக்சோ ஆகிய மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விஜயை போலீசார் கைது செய்தனர். இந்த திருமணத்திற்கு உடந்தையாக இருந்த விஜயின் தாயார் மஞ்சுளா, சித்தி வேண்டாமணி, நாட்டாமை கண்ணதாசன் உட்பட மூன்று பேரை தேடி வருகின்றனர். அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிறது. இதற்காக நாடு முழுவதும் உள்ள புண்ணிய நதிகளில் இருந்து புனித தீர்த்தம் அனுப்பி வைக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவில் பஞ்சலிங்கம் அருவியிலிருந்து புனித தீர்த்தம் சேகரித்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து உடுமலை திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோவிலில் இருந்து புனித தீர்த்தம் கொண்டு செல்வதற்கு முன் மேலக்கோட்டை ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர் தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதேபோல் பல்வேறு புண்ணிய நதிகளில் சேகரிக்கப்பட்ட புனித தீர்த்தம் உடுமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டன. அங்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மணவாள மாமுனிகள் மடம் இருபத்தி மூன்றாவது பட்டம் மேலக்கோட்டை ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர் தலைமையில் புண்ணிய நதிகளின் தீர்த்தங்களை புனிதப்படுத்தும் ஹோமங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித தீர்த்த தரிசனம் செய்தனர். பெங்களூருவை சேர்ந்த ஹால்பி ஷெரில் என்பவர் வெள்ளிக்கிழமை பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் காட்பாடி வந்தார். தான் கொண்டு வந்த பையில் இருபது புள்ளி ஐந்து சவரன் நகைகளை வைத்திருந்தார். ரயில் காட்பாடி வந்ததும் அவரது பையை மர்ம நபர் திருடியது தெரிய வந்தது. அதிர்ச்சியடைந்த ஷெரில் காட்பாடி ரயில்வே போலீசில் புகார் செய்தார். கொள்ளையனை பிடிக்க இரண்டு தனிப்படை அமைக்கப்பட்டது. ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த சிசிடிவி காட்சியை வைத்து கொள்ளையனின் முகத்தை போலீசார் அடையாளம் கண்டனர். விசாரணையில் அவன் காட்பாடி வசந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜார்ஜ் என்ற சசிகுமார் என்பது தெரியவந்தது.
வீட்டில் பதுங்கியிருந்த ஜார்ஜை போலீசார் மடக்கி பிடித்தனர். அவனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவனிடம் இருந்து முழுமையாக நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் மதிப்பு எட்டு புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய் ஆகும். துரிதமாக செயல்பட்ட போலீசாரை உயர் அதிகாரிகள் பாராட்டினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் காட்டாங்குளம் பெரிய ஏரியில் இருந்து படூர் ஏரிக்கு கலங்கல் நீர் செல்லும் கால்வாயை தாசில்தார் ஞானவேல், வருவாய்த்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் அடைத்தனர். கால்வாயை அடைத்ததால் மழைநீர் செல்ல முடியாமல் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து சேதம் ஏற்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக காட்டாங்குளம் ஊராட்சி தலைவரை சந்தித்து முறையிட சென்றனர். ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் யாரும் இல்லை. இதனால் அங்கு கோஷம் போட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மண்வெட்டிகளுடன் சென்று கால்வாயை சீரமைத்தனர். முழுமையாக சீரமைத்து தரும்படி வலியுறுத்தினர். மார்கழி பிறப்பையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ஆத்மராமர் கோவிலில் பெண்கள் ஆண்டாள் அருளிய திருப்பாவை, மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல்களை மனமுருகி பாடி இறை வழிபாட்டில் ஈடுபட்டனர். பாவை பாடல்களை பாடி ராமநாத சுவாமி கோவிலை வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பொள்ளாச்சி ஜோதிநகர் பஜனை குழுவினர் ஜோதிநகர் விசாலாட்சி அம்மன் உடனுறை ஜோதிலிங்கேஸ்வரர் கோவில் முன் பஜனை நிகழ்ச்சியை துவங்கினர். முக்கிய வீதிகளில் திருப்பாவை திருவெம்பாவை பாடல் பாடி குழுவாக சென்றனர். அதேபோல் ஆனைமலை பகுதியிலும் பஜனை நிகழ்ச்சி நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பெருமாள் எங்கே வருகிறார்? இங்கே வருகிறார் பெருமாள், இங்கே வருகிறார். பக்தபரி பாலனிங்கு பவனி வருகிறார்.
பண்டரிபுரம் விட்டு இங்கு பவனி வருகிறார். எங்கே இருக்கிறார் பெருமாள், எங்கே இருக்கிறார்?
கோவையில் போலீசாருக்கு மன அழுத்தத்தை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன், ஆயுதப்படை உதவி கமிஷனர் சேகர் மேற்பார்வையில் போலீசாருக்கான யோகா பயிற்சி ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் போலீஸ் அதிகாரிகள், கான்ஸ்டபிள் மற்றும் ஹோம் கார்டுகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். துலா ஹெல்த் கேர் சார்பில் டாக்டர் பிரியா வாசுதேவன் யோகா பயிற்சியை வழங்கினார்.
Inhale from right side. Exhale on the left side. Inhale.
Tiruvallur R S S மற்றும் கேசவன் அறக்கட்டளை சார்பில் டி ஆர் எஸ் திருமண மண்டபத்தில் யோகா சிறப்பு பயிற்சி வகுப்பு துவங்கியது. யோக கலை வல்லுநர்கள் பயிற்சி அளித்தனர். ஐம்பத்தி ஆறு பேர் கலந்து கொண்டனர். தினமும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை யோகா தியானம் வகுப்பு நடைபெறவுள்ளது.
இப்ப நம்ம முழு சரீரத்தையும் டைட் பண்ண போறோம். அதுல கவனம் இருக்கட்டும். பாதம் டைட் பண்ணுங்க. கணுக்கால் நான் சொல்லிட்டே வரேன். கணுக்கால், முட்டி, தொடை, இடுப்பு, அடி வயிறு, மேல் வயிறு, மார்பகம், தோள்பட்டை, தலைப்பகுதி முழுசா டைட் பண்ணுங்க. Tight tight tight. தோள்பட்டை இணையா வந்த பிறகு உள்ளங்கைகளை வானத்தை நோக்கி திருப்பணும். சுவாசம் வெளி வெளியிட்டு திரும்பவும் அங்கிருந்து கைகளை மேல உயர்த்தணும். சுவாசம் உள்ள ஏத்திக்கிட்டு நல்லா தலையை ஒட்டி, காது காது நல்லா ஒட்டி நம்ம கைகள் இருக்கணும். இப்போ வலது பக்கமா நம்ம இடுப்பை வளைக்கணும். கை.
ராமநாதபுரம் மாவட்டம் லாந்தையில் ரயில்வே சுரங்கப்பாதையை மூடிவிட்டு மேம்பாலம் அமைத்து தரக்கோரி ஐந்து கிராம மக்கள் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். எனினும் தீர்வு ஏற்படவில்லை. ராமேஸ்வரம் வந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் தலைமையில் ஐந்து கிராம மக்கள் மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தினர். லாந்தை கிராமத்தில் நிர்மலா சீதாராமன் நேரடி ஆய்வு மேற்கொண்டார். மேம்பாலம் இல்லாமல் ஐந்து கிராம பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பரிதவித்து வருவது குறித்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் விளக்கினார். இதை ஏற்று பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாலம் கட்ட மத்திய அமைச்சர் நிதி ஒதுக்கினார். பணிகளை மூன்று மாதத்தில் முடிக்கவும் மதுரை கோட்ட ரயில்வே மேலாளருக்கு உத்தரவிட்டார்.
ஐந்து கிராம மக்கள் மற்றும் விவசாயிகளின் துயர் துடைத்த பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோருக்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
பன்னெடும் காலமாக தொடர்ந்து இன்னலை சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் இன்று பதினேழு கோடி ரூபாய் லாந்தை கிராமத்திற்கு ஒதுக்கி ஒரு மேம்பாலம் அமைத்து அமைத்து தர வழிகோலிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், உத்தரவு பிறப்பித்த ரயில்வே அமைச்சர் திரு வைஷ்ணவ் அவர்களுக்கும், அதற்கு மூல காரணமாயிருக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எங்கள் ஐந்து கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் இல்லாமல் இதற்கு எங்கள் கிராமத்திற்கு சிறப்பு தீர்மானமாக இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் திரு திரு தரணி முருகேசன் அவர்களுக்கும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கும் விதமாக ஒரு தீர்மானம் இயற்றி இதை எங்கள் கிராமத்தின் சார்பாக ஒரு நன்றி தெரிவித்து நன்றி தெரிவிக்கும் விதமாக இங்கே ஒரு சிறப்பு கூட்டம் நடக்கிறது. அதற்கு அனைத்து வந்திருக்கும் அனைத்து ஊடகத்துறைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலம் ஒரு தனி தீவாக ஐந்து கிராமங்களும் மழைக்காலங்களில் தனி தீவாக இருந்த நிலையில் இது இந்த ஐந்து ஒன்பது ஆண்டு காலங்களில் இன்றுதான் அதற்கான தீர்வை மத்திய நிதியமைச்சர் கொடுத்திருக்கிறார். அதை அதை ரயில்வே துறை அமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த இந்த தீர்வு ஒரு நிரந்தர தீர்வாக அமையும் என்று எங்களுக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்று மூன்று மாத காலத்திற்குள் முடித்து தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதற்கு எங்களது ஐந்து கிராமமும் முழுமையான ஒத்துழைப்பை நல்கி நாங்கள் இந்த ஐந்து மூன்று மாதத்திற்குள் சிறப்பாக முடித்து இந்த பாலத்தை திறக்க ஒரு ஒரு திறந்து தருமாறு தாழ்மையுடன் இந்த கிராமத்தின் சார்பாக வேண்டுகிறோம்.
வார விடுமுறை மார்கழி மாத பிறப்பையொட்டி இன்று திருவண்ணாமலை கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். ஏராளமானோர் பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் செல்கின்றனர்.
நெல்லையில் கனமழை வெளுத்துக்கட்டி வருவதால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. பாபநாசம், மணிமுத்தாறு அணைகளிலிருந்து உபரி நீர் கனடியன் கால்வாய் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் கனடியன் கால்வாயில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கால்வாய் முழுவதும் நிரம்பி இரு கரைகளையும் தொட்டபடி வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. மழைக்கு முன்பே பிரதான கால்வாய்கள் மற்றும் வரத்து கால்வாய்களை பொதுப்பணித்துறையினர் சீரமைக்காமல் விட்டதால் கால்வாய்களில் அடைப்பு ஏற்பட்டு மழைநீர் வயல்களுக்கு பாயாமல் வீணாகி வருவதோடு குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. நெல்லையில் சாலைகள், தெருக்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது.
அந்த சைடு போலாம்.
போகுது, குடு குடு
நடுக்க போக வேண்டாம்னு தெரியல.
கூட நான் ஒழுங்கா இருக்கேன்.
நில்லு
நீ அங்கெல்லாம் போகாதீங்களா?
நில்லு.
கனமழைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் சில வீடுகள் இடிந்து விழுந்தன. பைக்குகள், கார்கள் உள்ளிட்ட வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கி சேதமடைந்து வருகிறது. நெல்லை கேடிசி நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. குடியிருப்பு வாசிகள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். வயல்களில் சூழ்ந்த வெள்ளம் ஒரு வாரமாக வடியாததால் பயிர்கள் அழுகி வீணாகி வருகிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் மழைக்காலம் துவங்கும் முன்பே வரத்து கால்வாய்களை தூர்வார பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் மற்றும் விவசாயிகள் வலியுறுத்தினர்.
கோவை அருகே கோவில்பாளையத்தில் தமாக தேர்தல் பணி ஆலோசனைக் கூட்டம் அதன் தலைவர் ஜி கே வாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நான்கு மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
சென்னையிலும் சுற்றுப்புறத்திலும் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டது. அவர்கள் அத்துணை பேரும் குடும்பமாக இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள், அரசு அவசிய பணியையும் முறையாக செய்யவில்லை, அவசர பணியையும் முறையாக செய்யவில்லை, வடிகால் பணிகளை ஏனோ தானோ என்று சுணக்கம் காட்டிய காரணத்தினால்தான் இன்றைக்கு மக்கள் தண்ணியிலே தவித்தார்கள், அவதிப்பட்டார்கள். தண்ணியிலே தண்ணி இல்லாமலே கஷ்டப்பட்ட நிலை சென்னைக்கு ஏற்பட்டது. வருத்தத்துக்குரிய ஒன்று. இதற்கு முழு காரணத்தை இரண்டரை வருட காலம் ஆண்ட ஆட்சியாளர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.